இந்த முட்டைக்கோஸ் மாதிரி இருக்குல்ல, இதுதான் கடல் சிப்பி. இது குடும்பமே கூட்டா சேர்ந்து பிடிச்சிட்டு வந்தோம். இதை வச்சு தான் இரவு உணவுக்கு அப்படியே இட்லி செஞ்சுட்டு கிரேவி மாதிரி பண்ணிடலாம்னு இனிதே தொடங்கினா இதோட ரிசல்ட் பின்னாடி வரும். முதலில் நல்லெண்ணெயை தாராளமாக ஊற்றி அது கூடவே சோம்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு குட்டி தக்காளியை கட் பண்ணி போட்டுட்டேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது இப்படி தான் செய்யணுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் இப்படி செஞ்சால் நல்லா தான் இருக்கும்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கறி மசாலா, காரத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இந்த சிப்பியை போட்டு நல்லா பெரட்ட வேண்டியதான். இதில் என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்னா, இதை போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இதுலேருந்து தண்ணி வரும் அப்படின்ட்டு அழகாக மூடி வச்சுட்டேன். நம்ம மட்டும் பாவம் இல்லையா, சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு ரீல்ஸ் பார்த்த தெண்டம் இந்த மாதிரி முடியும்னு எனக்கு தெரியவே இல்லை. குடும்பமே சேர்ந்து என்னை கொலை பண்ணிடுங்க போல இருக்கு. கஷ்டப்பட்டு பிடிச்சோமே கஷ்டப்பட்டு பிடிச்சோம், நான் மட்டும் கஷ்டப்படல, எனக்கும் கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. அதுக்கு என்னப்பா பண்ண முடியும், நடந்தது நடக்காத மாற்ற முடியுமா, இனி நடக்காத பார்க்குவாங்கன்ட்டு மேலே போல எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அடுப்பு விட்டு நகரல. நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆகி வந்தது நான் தட்டில் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் கண்டிப்பாக சத்தியமாக சொல்கிறேன், சுத்தமாக எனக்கு பிடிக்கல, நல்லாவே இல்லை.